கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த ராத்திரி வேளையிலும் நாம் கூகுள் மீட்டாய் ஒன்று சேர்ந்து தேவனை துதிக்க, கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அவர் நல்லவர், வாக்கு மாறாத தேவன். நாம் இந்த ராத்திரி வேளையில் நாம் கர்த்தரை துதிக்கலாம். தேவனுக்கு முன்பாக நம்மை தாமே ஒப்பு கொடுக்கலாம். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலும் கூட உம்மை துதிக்க, ஆராதிக்க, உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். தேவனே, இன்னைக்கப்பா காலையிலிருந்து இதுவரையிலும் நீர் பாதுகாத்து வழி நடத்தினீரே, அதுக்காக நன்றி. நீரே பரிசுத்தராய் உண்மையுள்ளவராய் எங்களோடு கூட இருந்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் காலையில் ஆண்டவரே எங்களுடைய பிரயாணங்களில், எங்களுடைய வேலைகளில் கடந்து சென்ற ஒவ்வொரு இடங்களிலும் நீர் கூட இருந்ததுக்காக நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்களை கரம் பிடிச்சு நடத்துத தேவன், நீர் எங்களை வழி நடத்துதவர், பாதுகாக்குதவர். ஆண்டவரே, இன்னைக்கு அப்பா கடந்து வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்துதகைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஓரோ மக்கள் மேல ஊற்றப்படுதகைக்காக ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் ஒருமனப்பட்டு உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறேன். நீர் எங்களோடு கூட பேசுத தேவன். ஆண்டவரே, அநேக கவலைകളുടെ மத்தியில், கண்ணீரான சூழ்நிலைകളുടെ மத்தியில் தேவனே நீர் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பாய், ஒரு ஆறுதலாய் நீர் இருக்குதகைக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு வழிகளை திறக்குதவர் ஆண்டவரே, எல்லா பலவீனதைகளிலிருந்து விடுவிக்கிறவர் நீரே. எல்லா சாத்தாண்ட கிரியைகள், எதிர் சக்திகள், எல்லா அந்தகாரத்தின் கிரியைகளும் முற்றிலும் எரிக்கப்படட்டும். நீர் எங்களோடு கூட இரும். ஆண்டவரே, நாங்கள் ஆரம்பிக்கிறேன், உம்முடைய பிரசன்னம் கூட இரும். இயேசுவின் நாமத்தில் தன் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். இன்னைக்கு தேவன் நம்மோடு கூட பேசுவார். தெய்வீக பிரசன்னம் நம்மோடு கூட இருப்பார். ரோமர் 11ஆம் அதிகாரம் അതിന്റെ 33-ാമത്തെ വസനം നാം വാസിக்கலாம். ரோமர் 11ஆம் அதிகாரம் അതിന്റെ 33-ാമത്തെ വസനം. தேவனுடைய ஐஸ்வர்யവും ஞானமும் அறிவும் என்பவைகளில் ஆழம் எவ்வளவாயிருக்கிறது! அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள், அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள்.
இப்போ இங்கே நாம் வசனத்தில் பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கு தேவனை புகழ்ந்து பேசுகிறார். தேவனுக்கு முன்பாக ஸ்தோத்திரத்தோட அதை ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறதே நமக்கு இங்கே பார்க்க முடியும். இங்கே வசனத்தில் நமக்கு பார்க்க முடியுது, அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள் என்று சொல்லுகிறார். என்னுடைய புத்தியாலேயோ ஞானத்தாலேயோ அவருடைய வழிகளை நாம் அளக்க முடியாது. தேவன் அவர் பெரியவராய், அற்புதத்தை செய்தவராய், அவர் வழிகள் நம்முடைய வழிகளைப் போலே அல்ல. அவருடைய ஞானம் நம்முடைய ஞானத்தை போலே அல்ல. அவருடைய ஞானம் இந்த உலகத்தில் கிடைக்கிற ஞானத்தை போலே அல்ல. இந்த உலகத்திலே ஞானம் அழிஞ்சு போகிறதா இருக்கிறது. அவருடைய ஞானமோ என்னைக்கும் நிலை நிற்கிறதா இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, நாம் இந்த நாளுகளில் ஏதோ ஒரு போட்டிலில் விற்கப்படுத ஒரு ஜூஸை குடிக்கிறதுக்காக வேவலாதியோட ஓடுத மாதிரி நிறைய பேர் இன்னைக்கு மிரிண்டா, கொக்கோ கோலா, பெப்சி அதே மாதிரி எல்லாத்துக்கும் பின்னாடியே அலைகிறார். நமக்கு தேவன் நல்ல நிலையில் இளநீர் கொடுத்திருக்கிறார். நல்ல நிலையில் நமக்கு உலகத்தில் நமக்கு குடிக்கிறதுக்காக நல்ல தண்ணீர் வசதிகள் எல்லாம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய கண் பார்வைகள், நம்முடைய பார்வைகள், மனது எல்லாம் எந்த பக்கம் திரும்புகிறார்? நம்முடைய பார்வை எல்லாம் அந்த மாயையான அந்த பொருள்களின் மேல் நம்முடைய கண்ணு திரும்புகிறார். இதே மாதிரிதான் நாம் தேவனுடைய அன்பை புரியாமல், தேவனை ஆராய்ந்து பார்க்காமல், தேவனுடைய வழிகளை தேடாமல் நாம் இந்த உலகத்துடைய வழிகளை தேடி கடந்து செல்லுகிறோம். சற்று நேரம் நாம் யோசித்து பார்க்கட்டும், நாம் எப்படி இன்னைக்கு வாழ்கிறோம், நான் எப்படி இந்த உலகத்தில் ஆயிருக்கிறார். நமக்கு ஜெபிக்க தெரியும் என்றாலும் நாம் இந்த மாயையான உலகத்துக்கு பின்னாலே சுற்றுதவங்களாயிருக்கிறோம். சில நேரத்தில் அதை வீட்டிலே கவலைகள், சில நேரத்தில் கட பிரச்சனைகள், வீட்டுக்குள்ளே இருக்கிற பண கவலைகள், இதெல்லாம் நம்மை இந்த உலகத்திலே சில பொருள்களுக்கு பின்னாலே சுற்ற வைக்கிறவங்களாயிருக்கிறார். நமக்கு ஜெபிக்க முடியாத சூழ்நிலைகள் உண்டு பண்ணுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இதுதான் வாஸ்தவமான ஒரு காரியம், இதுதான் உண்மையான காரியம். இந்த நாளுகளில் நமக்கு மாயான பொருள்களுக்கு பின்னாலே நம்முடைய கண்ணுகள் சுற்றுகிறார். நம்முடைய கண் பார்வை எல்லாம் அந்த பக்கம் திரும்பும் போது இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், தேவனுடைய ஐஸ்வர்யமும் தேவனுடைய ஞானமும் அவருடைய அறிவும் அதன் ஆழம் எவ்வளவா இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய அறிவை தேடுத மக்களாய் மாற்றப்படணும். நேற்று தினத்தில் வசனத்தில் நம்மோடு கூட பேசி இருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் தேவன் நம்மோடு கூட பேசுறது அவருடைய ஐஸ்வர்யம். அவருடைய பக்கத்தில் ஐஸ்வர்யம் உண்டு, அவருடைய பக்கத்தில் ஞானம் உண்டு, அவருடைய பக்கத்தில் அறிவுண்டு. അതിന്റെ ஆழம் எவ்வளவா இருக்கிறது என்பது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. அதை கர்த்தருடைய ஞானத்தின் ஆழம், அறிவின் ஆழம், ஐஸ்வர்யத்தின் ஆழம் ஒரு மனிதனுக்கு அளக்க முடியாததா இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே சொல்லப்படுகிறது, ஞானும் நீங்களும் கர்த்தருடைய வல்லமையை பெற்றுக்கொண்ட மக்களாய் இருக்கும் போது, தேவனுடைய அறிவை பெற்றுக்கொண்ட மக்களாய் இருக்கும் போது, தேவனுக்குரிய பிள்ளைகளாய் இருக்கும் போது, அவருடைய ஐஸ்வர்யத்தின் அதே மகத்துவத்தை பெற்றுக்கொண்டிருக்கிற மக்களாய் நாம் காணப்படும் போது, ஞானும் நீங்களும் எப்படி ஆயிருக்கணும்? ஜபத்தோட, ஜப சிந்தனையோட, ஸ்தோத்திரத்தோட எப்போதும் தேவனை துதிக்கிற பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். அப்போ சில பேர் சொல்லும், நம்ம வேலைக்கு போகாமலே வீட்டுக்குள்ள உட்கார்ந்து ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருந்தால் எங்களுக்கு சாப்பாடு கிடைக்குமா என்று சில பேர் கேட்கும். இப்படியும் சில கேள்விகள் நிறைய பேர் எழும்புவார். கர்த்தர் பிள்ளைகளே, நாம் வேலைக்கு கடந்து செல்லும் போது, நாம் போகிற இடங்களில், நாம் நிற்கிற இடங்களில், உட்காருற இடத்தில், எல்லா இடத்திலும் நாம் தேவனை துதித்து கொண்டிருக்கிற, நாம் உள்ளத்தில் தேவனை துதிக்கிற, ஆவிக்குரிய சரீரத்தில் துதிக்கிற பிள்ளைகளாய் நாம் காணப்பட. அன்னாளுடைய உதடுகள் மட்டும்தான் அதே சத்தம் வெளியில் வந்தில்லை, உதடுகள் மட்டும்தான் அணங்கி இருக்கிறார். அப்போ பார்க்கிறவங்களுக்கு இவங்க என்ன சொல்லுகிறார், என்ன செய்கிறார் என்று தெரியாது. நம்ம உள்ளத்தை பார்க்கிற தேவன் உண்டு, நம்முடைய உள்ளத்தை தெரியுத தேவன் உண்டு. அவர் வாஸ்தவமாய் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவங்களாய் இருக்கிறார். நாம் அவரை துதிக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படும். ஏனென்றால் நமக்கு அவருடைய அறிவு நமக்கு இருக்கணும். நமக்கு அவருடைய அறிவு, அவருடைய ஞானம், அவருடைய வல்லமை, அவருடைய அதே ஐஸ்வர்யம் நமக்குள்ளே இருக்கணும். ஹல்லேலூயா. ஞானம் நீங்களும் ஜெபிக்கிறது என்ன? இந்த உலகத்துல பணம் கிடைக்கட்டும், பணம் கிடைக்கட்டும், பணம் கிடைக்கணும், வீடு கிடைக்கணும், அது கிடைக்கட்டும், இது கிடைக்கட்டும், ஆமீன் சோத்திரப்பா, நன்றியப்பா, அது தாருங்க, இது தாருங்க, இப்படி கொடுங்க, அப்படி கொடுங்க, இதுதான் நம்ம ஜெபிக்கிறோம். இப்படி அல்ல, ஆண்டவரே உம்முடைய ஐஸ்வர்யத்தை எனக்கு தாரும், உம்முடைய ஞானத்தால் என்னை நிரப்பும், உம்முடைய அறிவினால் என்னை நிரப்பும். இது கிடைச்சா போதும், நாம் இந்த உலகத்தில் வெற்றி கொள்ள முடியும். ஹல்லேலூயா. நமக்கு வெற்றி கொள்ள முடியும். இந்த உலகத்தில் நமக்கு வெற்றிகரமான வாழ்க்கைக்குள்ளே கடந்து செல்ல முடியும். அவருடைய அறிவில்லாது இருந்தால் நாம் சில கட பிரச்சனைக்குள்ள மாட்டோம். அவருடைய அறிவு நமக்கு இல்லாத இருந்தால், அவருடைய ஞானம் நமக்கு இல்லாத இருந்தால் சில படுகுழிக்குள்ள நாம் கீழே விழுந்து விடும்.
நிறைய இடத்தில் நமக்கு எழும்பி வர முடியாத சூழ்நிலைகள் வரும். அப்ப நமக்கு என்ன தேவை? கர்த்தருடைய ஞானம் தேவையாயிருக்கிறது. கர்த்தருடைய கிருபை நமக்கு தேவையாயிருக்கிறது. இங்கே வசனத்தில் சொல்லுகிறார், அவருடைய அதே அந்த ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாயிருக்கிறது. அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள். அவருடைய நியாய தீர்ப்பு, மனிதன் சொல்ற நியாய தீர்ப்புகள் சில நேர பிரச்சனை இருக்கலாம். அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாததாயிருக்கிறது. அவர் நம்மை எப்போதும் ஆசீர்வதிக்கிறவர், நம்மை பாதுகாக்கிறவர், நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவர், நம்மை வழி நடத்துகிறவர், நமக்கு தேவையானதை கொடுக்கிறவருமாய் அவர் இருக்கும்போது நாம் எதை தேட வேண்டும்? இந்த உலகத்திலே மாயமான பொருள்களை தேடி நாம் ஓடி நம்முடைய சரீரத்தை கெடுத்தத மாதிரி இருக்கணுமா? அதான் நமக்கு ஆண்டவர் கொடுக்கப்பட்டிருக்கிற நல்ல பொருள்களுக்கு பின்னாலே சுற்றணுமா? அதே மாதிரிதான் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நமக்கு நல்லதை தேவன் வைத்திருக்கிறார். இந்த நல்லதை நாம் தேடுத பிள்ளைகளாய், அவருக்கு முன்பாக உட்கார்ந்து ஜெபிக்கிறவங்களாய், அவரை புகழுதவங்களாய், அவருடைய நாமத்தை உயர்த்துதவங்களாய் நாம் மாற்றப்பட வேண்டும் என்று இங்கே நமக்கு பார்க்க முடிகிறது. அங்கே கடைசியாக நமக்கு பார்க்கும்போது அந்த வசனத்தில் 33ஆம் வசனத்தில் அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள். எனக்கும் உங்களுக்கும் அவருடைய வழிகள் அதை யோசித்து பார்க்க, நம்ம புத்தியால் யோசித்து பார்க்க முடியாதவை. உனக்காக வழியை திறப்பார் என்று சொல்லியால் அந்த செங்கடலையும் அவர் ரெண்டாய் பிளர்ந்து அதன் நடுவிலூടെ உன்னை நடத்த முடியுத தேவன். மலையாயிருக்கிற பிரச்சனையின் நடுவில் அந்த மலை ஏறி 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 மேல போய் கீழே இறங்கி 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 நம்ம போகலாம் என்று நினைக்கும் போது அந்த மலையை உடைத்து சமபூமியிலூടെ நடத்துத தேவன். நீ இனி ஏற வேண்டாம், நீ இனி இறங்க வேண்டாம், நேரா போகலாம். அப்படிப்பட்ட ஞானம் உள்ளவர், அப்படிப்பட்ட அதை அறிவுள்ளவர், அப்படிப்பட்ட ஐஸ்வர்யத்தால் நிரம்பின தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறது. அவர் நம்மை வழி நடத்த உண்மையுள்ள தேவனாயிருக்கிறது. எனக்கிட்ட ஆண்டவர் இந்த நாளுகளில் நான் ஜெபிச்சு கொண்டிருக்கும் போதெல்லாம் ஆண்டவர் பேசுது 21 நாள் நம்முடைய கூட இருக்கிற குடும்பங்களுக்காக, நம்முடைய ஊழியங்களுக்காக, அங்கங்க ஓரோ இடத்துல ஜெபங்கள் ஆரம்பிக்கிறதுக்காக இந்த உபவாச ஜெபம் வைக்கணும் என்று தேவன் சொல்லி இருந்திருக்கு.
இதுக்கேற்றபடி ஞானம் மனதில் குறித்து தேவனே நமக்கு 21 நாள் இந்த ஜபத்தை ஏறெடுக்கும் போது தேவன் ஆயிரக்கணக்கின் மக்கள் கூடி வருது அநேக கிராமங்கள் பட்டணங்களை தேவன் நமக்கு சுதந்திரிப்பார் என்றுள்ள விசுவாசத்தோடு நாம் அவரோடு கூட ஜெபிக்கிறார். நீங்களும் அதுக்காக ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. இந்த நாளுகளில் நாம் ஜெபிக்கணும். ஆண்டவரே, ஆயிரக்கணக்கின் மக்கள் அந்த தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிற மக்களாய் கடந்து வர வேண்டும். ஓரோ கிராமங்கள், சிற்றூர், புத்தூர், அதே மாதிரி அதை அரக்கோணம், அரகுண்டா, இந்த மாதிரி ஓரோ ஏரியாக்களிலும் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துது அநேக ஆயிரம் மக்கள் கூடி வருது கூட்டாய்மைகள், ஆராதனைகள் உருவாக வேண்டும் என்று நாம் ஜெபிக்கிறார். கர்த்தர் அதை ஆயத்தப்படுத்துவார். எத்தனை பேர் நம்பிக்கை வைக்கிறார்? தேவன் நமக்காக அற்புதத்தை செய்தவராயிருக்கிறார். அவருடைய அறிவு நாம் பெற்றுக்கொள்ளும் போது, அவருடைய ஞானத்தை பெற்றுக்கொள்ளும் போது, அவருடைய அந்த ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ளும் போது இந்த தேசத்தில் ஒரு பெரிய சாட்சியாய், தேசத்தில் ஜெபிக்கிற மக்களாய் எனக்கு உங்களுக்கு மாற முடியும். ஹல்லேலூயா. 34வது வசனத்தில் நான் வாசிக்கும் போது, கர்த்தருடைய சிந்தையே அறிந்தவன் யார்? அவர் அங்கே 2-3 கேள்வியை எழுப்புகிறார். ரோமர் 11ஆம் அதிகாரம் அதில் 34வது வசனம் வாசிக்கும் போது, கர்த்தருடைய சிந்தையே அறிந்தவன் யார்? அவருடைய யோசனைகளை யார் அறிந்திருக்கிறார்? ஞானம் நீங்களும் இங்க உட்கார்ந்து தேவனுடைய யோசனைகளை புரியுதா? தேவன் என்ன செய்ய விரும்புகிறார் என்று தெரியுதா? இன்னை வரைக்கும் தேவன் எதுக்காக என்ன உயிரோடு இந்த தேசத்தில் வைத்திருக்கிறார் என்று நாம் கொஞ்ச நேரமாவது யோசித்து பார்த்திருக்கா? என்ன சாப்பிடும், என்ன குடிக்கும், என்ன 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 உடுக்கும், எப்படி எல்லாம் போகும், எப்படி வரும், எப்படி கல்யாணம் நடத்தலாம், எப்படி அது கல்யாணத்துக்கு போகலாம், எப்படி திருமணம் நடத்தலாம், திருமணத்துக்கு போகலாம், அங்க போகலாம், இங்க போகலாம், எதுக்கு எப்படி எல்லாம் நமக்கு சம்பாதிக்கலாம், இப்படி உள்ள வாஞ்சையோடு நாம் ஓடுறது அல்லாது நம்ம எதுக்காக இந்த உலகத்தில் ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியுதா? நீங்க எப்பாவது யோசித்திருக்கா? கர்த்தர் பிள்ளைகளே, இங்கே அவருடைய சிந்தையே அறிந்தவன் யார்? இரண்டாவதாக அங்கு பார்க்கும்போது அவருக்கு ஆலோசனைக்காரராய் இருந்தவர் யார்? ஹல்லேலூயா. இந்த ரெண்டு கேள்வி அவரை எடுக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் மனிதன் தேவனுக்கு ஆலோசனைக்காரனாய் இருக்க முடியாது. மனிதன் கர்த்தருடைய சிந்தனையை அதை சீக்கிரத்தில் அறியதவங்களாய் இல்லை. கர்த்தர் தான் அங்கேயும் பெரியவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய சிந்தனை அவர் நமக்கு வெளிப்படுத்துவார். ஹல்லேலூயா. ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு, ஜெபிக்கிற மக்களுக்கு தேவன் அவருடைய சிந்தனைகளை வெளிப்படுத்துவார். கர்த்தரோடு கூட சேர்ந்து இருக்கிறவங்க, ஆண்டவரோடு கூட இருக்கிறவங்களுக்கு தேவன் அதை வெளிப்படுத்துவார்.
அவருடைய ஆலோசனைகளை தேவன் இந்த மக்களுக்கு கட்டளையிடுவார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுகளில் நாம் தேவனோடு கூட சேர்ந்து இருக்கிறவங்களாய், தேவனோடு கூட தூரமாய் அல்ல, அவருடைய பக்கத்தில் இருக்கிற மக்களாய் நாம் மாற்றப்படட்டும். அதுக்கு தான் ஜெபம். ஜெபத்தால் நமக்கு ஒன்று சேர்ந்து இணைந்து இருக்க முடியும், தேவனோடு கூட பற்றி சேர்ந்து இருக்க முடியும். ஆண்டவரே என்று துதிக்க, ஆண்டவரே புகழ, ஆண்டவரே. இங்க பவுல் எல்லா இடத்திலும் தேவனை துதித்து புகழுகிறார். தேவனுடைய அறிவையும் ஞானத்தையும் ஐஸ்வர்யத்தையும் குறித்து புகழுகிறார். ஹல்லேலூயா. அவருடைய சிந்தனையே நமக்கு தெரியாது, அவருடைய கிருபையால் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார். ஹல்லேலூயா. அதுக்கு நாம் தூரமாய் நின்றால் அவர் நமக்கு வெளிப்படுத்த மாட்டார். ஞானும் நீங்களும் தினமும் ஜெபிக்கிறவங்களாய், கர்த்தருடைய பக்கத்தில் இருக்கிறவங்களாய், அவருடைய யோசனைகளை புரிந்து, அவருடைய யோசனைகளை தெரிந்து, அவருடைய ஆலோசனைகளை அதை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்காக முன்னாடி நிற்கிற மக்களாய் நாம் மாற்றப்படட்டும். 35வது வசனத்தில் வாசிக்கும் போது, தனிக்கு பதில் கிடைக்கும்படிக்கு முந்தி அவருக்கு ஒன்றை கொடுத்தவர் யார்? நாம் முன்னாவே கர்த்தருக்கு ஏதாவது கொடுத்துட்டு நமக்கு பதில் கொடுங்க என்று சொல்லுதவங்க யார்? இன்னைக்கு நம்ம நினைக்க ஏதோ ஒரு காணிக்கை கொடுத்தா கர்த்தர் எனக்கு பதில் கொடுக்குவார். அப்படி இல்லை. நீ நல்லா இருக்கணும், உன்னுடைய ஹிருதயம் நல்லா இருக்கணும், உன்னுடைய நினைவுகள் நல்லா இருக்கணும். நீ கர்த்தருக்காக எப்போது துதிகளை ஏறெடுக்குதா உதடுகள் உள்ளவர்களாய் மாற்றப்படணும். இப்படி இருக்கும்போதுதான் உன்னை தேசத்தில் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அவருடைய ஐஸ்வர்யத்தை உனக்கு கொடுப்பார், அவருடைய கிருபையை உனக்கு கொடுப்பார், அவருடைய அறிவும் ஞானத்தையும் உனக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. அவருடைய ஞானம் சலோமோனுக்கு கொடுத்திருக்கிற ஞானம் அது தேசத்தில் ஒருவனுக்கும் இல்லை. அப்படிப்பட்ட விசேஷமான ஞானத்தை பெற்றுக்கொள்ள நாம் உட்கார்ந்து ஜெபிக்கணும். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஆவியால் என்ன நிரப்புங்க, உம்முடைய வல்லமையால் என்ன நிரப்புங்க, உம்முடைய ஆசீர்வாதத்தால் என்ன நிரப்புங்க. ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் நாம் ஏதோ அதை விளக்கு கொளுத்தி ஏதோ மூடி வைக்கிறவங்களாய் அல்ல, அந்த விளக்கு அநேகருக்கு பிரகாசம் உள்ளதாய் மாற்றப்பட. ஹல்லேலூயா. அநேகருக்கு பிரகாசம் உள்ளதாய் மாற்றப்பட அதை பயன்படுத்துத மக்களாய் நாம் மாற்றப்படட்டும். நாம் ஏதோ ஒன்று கொடுத்து நமக்கு பதில் கிடைத்தது அல்ல. இயேசு கிறிஸ்து நமக்காக இரத்தம் சிந்தி இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்காக உயிரை கொடுத்திருக்கிறார். அவர் நமக்காக பலியாய் மாற்றப்பட்டிருக்கிறதுனாலதான் நாம் இன்னைக்கு ஜெபிக்கும் போது நமக்கு ஒரு பதில் கிடைக்கிறார். இயேசு கிறிஸ்துவிலூടെ நமக்கு ஒரு வெற்றி உண்டாகிறார். ஹல்லேலூயா. என்னால் எதுவும் செய்ய முடியாது, உங்களால் எதுவும் செய்ய முடியாது. நமக்கு அதை கர்த்தருடைய சிந்தனையை ஆராய்ந்து பார்க்க முடியாது. இப்படி இருக்கிற நேரத்தில் இயேசு கிறிஸ்துவினாலே நாம் பரிசுத்தவான்களாய் மாற்றப்பட்டு இயேசு கிறிஸ்துவினாலே நாம் தேவனுக்கு பக்கத்திலே கடந்து வருவதற்கான கிருபையை தேவன் கொடுத்திருக்கும் போது, நாம் ஏதோ பணம் கொடுத்தோம், ஏதோ செல்வங்கள் கொடுத்தோம், தேவனுக்கிட்ட இருந்து அது பதில் கிடைக்கும்னு சொல்லி இருக்க முடியாது. நாம் ஜெபிக்கும் போது அவர் காதுகளை திறந்திருக்கிறார். உனக்காக காதுகளை திறந்து வைத்திருக்கிற தேவன், உனக்காக கண்ணுகளை திறந்து வைத்திருக்கிற தேவன், அவர் உனக்கு பதிலை கொடுக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நிறைய பேர் நினைக்கும், நாம் ஏதோ ஆண்டவருக்காக ஏதோ செய்ததினாலே கொடுத்ததினாலே எனக்கு வளர்ச்சி வந்திருக்கிறார். அப்படி இல்லை, அவர் கொடுத்ததினாலே, இயேசு நமக்கு கொடுத்ததினாலே, தேவன் நம்மை ஆசீர்வதித்ததினாலே நாம் வளர்ந்திருக்கிறார். அதிலிருந்து நாம் தேவனுக்கு கொடுக்க முன்னாடி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம ஏதோ நம்ம பெருமைகள் நாம் இந்த நாளுகளில் எடுத்து காட்டாமல், நம்ம பெருமையோட வாழாமல், நாம் தேவனுக்கு முன்பாக தாழட்டும். தேவனுக்கு முன்பாக தாழும் போது தேசத்துக்கு முன்பாக, மக்களுக்கு முன்பாக தேவன் நம்மை உயர்த்துவார். ஹல்லேலூயா. எந்த மனிதனாலும் நம்மை உயர்த்த முடியாது. எந்த மனிதனாலும் நம்மை இந்த தேசத்தில் வளர வைக்க முடியாது. கர்த்தர் ஒருவரே நம்மை வளர வைக்கிறவர், ஆசீர்வதிக்கிறவர். ஹல்லேலூயா. அதனாலே அவர் நமக்கு பதில் கொடுக்கிற தேவன். நாம் நம்பிக்கை வைக்கிறார். அது என்னுடைய பலத்தாலேயோ என்னுடைய பணத்தாலேயோ என்னுடைய செல்வத்தாலேயோ அல்ல, அவருடைய கிருபையால் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய கிருபையால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய தேவனால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நமக்கு எப்போதும் பதில் கொடுக்க, அவர் நமக்கு எப்போதும் பதில் கொடுக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். நம்முடைய சிந்தனை அல்ல, அவருடைய சிந்தனை. நம்முடைய யோசனை அல்ல, அவருடைய யோசனை. நம்முடைய ஆலோசனை அல்ல, அவருடைய ஆலோசனை. ஹல்லேலூயா. இந்த நாளுகளில் தேவன் உங்களை வளர வைத்து தேசத்தில் பெருக செய்வார். ஒரு வசனம் கூட நான் வாசிக்கலாம். 36வது வசனம் வாசிக்கும் போது, சகலமும் அவராலும் அவர் மூலமாய் அவருக்காகவும் இருக்கிறது, அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலனாகிய பவுல் இதெல்லாம் சொல்லி கடைசியில் சொல்லப்படுகிறார், சகலமும் அவராலும் அவர் மூலமாய் அவருக்காகவும் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஞான் தேவனுக்காய் இருக்கிறார். எத்தனை பேர் சொல்லப்படுகிறார்? ஞான் தேவன் என்னை உருவாக்கி இருக்கிறார். நான் தேவனுக்குள்ளவன்.
அவர் எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. இந்த நாளுகளில் இங்கே சொல்லப்பட சகலமும் அவரால் உருவாயிருக்கிறது, அவர் மூலமாயும் அவருக்காகவும் உருவாக்கி. நீ அவருக்குள்ளவன், அவருக்காக உன்னை உருவாக்கி இருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுகிறார் இந்த வசனம்? எத்தனை பேருக்கு புரியுகிறார்? ஞானும் நீங்களும் அவருக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறார். நம்ம தான் ஏதோ பெப்சி கொக்கோ கோலா தேடி ஓடுத மாதிரி, நம்ம ஏதோ பாதாளத்துக்குள்ள கீழே விழுத மாதிரி நம்ம ஓடிட்டு இருக்கிறோம். நம்ம ஓடி ஓடி கடைசியில் ஐயோ ஆண்டவரே நான் மூழ்கி போயிருக்கிறான், கீழே போகிறான் கீழே போகிறான், கை தூக்கி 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 அப்படி கூப்பிடும் போது எந்த பதிலும் கிடைக்காது. இப்போ ஆரோக்கியம் இருக்கும் போது கர்த்தருக்காக முன்னாடி கடந்து செல்லட்டும். அல்லேலூயா. எல்லாம் முடிச்சு ஐயோ எழுப்ப முடியாதே நடக்க முடியாதே என்று சொல்லிட்டு இருக்கும்போது நான் கர்த்தருக்காக போகலாம் என்று சொல்லியா உன்னை யாருக்கும் தேவையில்லை. ஏன்னா நடக்க முடியாது இருக்கும்போது எங்க போய் வேலை செய்ய முடியும்? தேவனுக்காக நிற்க முடியும். இந்த ஆரோக்கியம் இருக்கும்போது தேவனுக்காக எழும்பட்டும். நல்ல பல் இருக்கும்போது தேவனை துதிக்கட்டும். நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கும்போது தேவனை ஆராதிக்கட்டும். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது? எதுக்கென்றால் உன்னையும் என்னையும் தேவனுக்காக படைத்திருக்கிறார். அவர் நம்மை உருவாக்கி இருக்கிறார். எதுக்காக? அவருக்காக. அல்லேலூயா. இது நமக்காக அல்ல. இந்த சரீரம், இந்த ஆவிக்குரிய சரீரத்தையும் இந்த மண்ணான சரீரத்தையும் தேவன் உருவாக்கி இருக்கிறது அவருக்காக தான். அவரை மகிமைப்படுத்துறதுக்காக, அவரை துதிக்கிறதுக்காக, அவரை நினைவு கூறுவதற்காக, அவருடைய ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்வதற்காக, அவருடைய ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்காக, அவருடைய அறிவை பெற்றுக்கொள்வதற்காக நம்மை கர்த்தர் உருவாக்கி இருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாளுகளில் நாம் அவருடைய ஞானத்தை பெற்றுக்கொள்ளுத மக்களாய் மாற்றப்படட்டும். இந்த உலகத்தில் பணமோ செல்வமோ நமக்கு ஞானத்தை கொடுக்கிறது இல்லை. கர்த்தர் ஒருவரே நமக்கு ஞானத்தை கொடுக்கிறவர், அறிவை கொடுக்கிறவர், நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். தேவன் நம்மை ஐஸ்வர்யத்தோட வழி நடத்துவார். இங்கே வசனத்தில் நமக்கு பார்க்க முடியுது, நாம் அவருக்காகவும் அவர் நம்மை உருவாக்கி இருக்கிறது. நாம் நமக்காக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவ்வளவு நேரம் நாம் வசனம் கேட்டுக்கொண்டிருக்கும் போது நாம் நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் இன்னையிலிருந்து அவருக்காக வாழ்ந்த மக்களாய் மாற்றப்படட்டும். சங்கீதம் 8:9 சொல்லுகிறார், எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளோ மேன்மையுள்ளதாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளோ மேன்மையுள்ளதாய் இருக்கிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, அவருடைய நாமம் இந்த பூமி எங்கும் மேன்மையுள்ளதாய் இருக்குது. அந்த மேன்மையுள்ள அந்த அவருடைய நாமத்தை நாம் துதிக்கட்டும், அவருடைய நாமத்தை நாம் தொழுது கொள்ளட்டும், அவரை நாம் தொழுது கொள்ளட்டும், அவருக்கு பிரியமுள்ள மக்களாய் நாம் கடந்து செல்லட்டும். ஹல்லேலூயா. எல்லாரும் கண்ணுகளை மூடலாம், ஜெபிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த நேரத்தில் விஜுராஜ், நிஷா சந்திரன் ஒரு காணிக்கை இந்த நேரத்தில் அவங்க அனுப்பி விட்டிருக்கிறார். தேவனுக்காக, கர்த்தருக்காக, கர்த்தருடைய ஊழியங்களுக்காக அவங்கள் அனுப்பி விட்டிருக்கிறார். விசேஷமாக அவங்களையும் நம்ம நினைவு கூறி ஜெபிக்கிறார். அவங்க கேரளா பகுதியிலிருந்து இந்த ஊழியங்களை தாங்குறதுக்காக மக்கள் முன்னாடி கடந்து வந்திருக்கிறார். இந்த நேரத்தில் நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஜெபிக்கல. இந்த நேரத்தில் முத்து பிரதர் அங்கே இருக்கிறார். அவங்களுடைய கம்ப்யூட்டர், அவங்களோட வீட்டில் பயன்படுத்திட்டு இருந்த ஒரு கம்ப்யூட்டர் தான் எங்களுக்கு கொடுத்த. அப்போ அந்த கம்ப்யூட்டர்ல தான் இப்போ கூகுள் மீட்டு நடந்து கொண்டிருக்கிறார். ரொம்ப சந்தோஷம், மிகுந்த சந்தோஷம். என்னன்னா அந்த மக்கள் ரொம்ப கவலையோட, கண்ணுநீரோட, கஷ்டத்தோட இருக்கிற மக்கள் அவங்கள வீட்டிலே பயன்படுத்துத அவங்களுக்கு இருக்கிறதில் எல்லாமே தேவனுக்காக கொடுத்திருக்கிறார். இந்த நேரத்தில் அந்த குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். அதே மாதிரி இந்த மீட்டிங்கில் கலந்து கொண்டிருக்கிற எல்லா மக்களும் நம்ம ஊழியத்தை தாங்குகிறார், வழி நடத்துகிறார். ஸ்ரீதேவி சிஸ்டர் போன நாளுகளில் நெட் கனெக்ஷன் இந்த வெள்ளூரில் எடுக்கிறதுக்காக அவங்க ரொம்ப உதவி செய்திருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு மக்களும் அவங்களுடைய குடும்பங்களிலிருந்து அவங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களிலிருந்து அவங்க பெரிய நன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். தேவன் உங்களை ஆசீர்வதிக்க நமக்கு ஜெபிக்கலாம். தேவனே, இந்த ராத்திரி வேளையிலப்பா எங்களுக்கு இந்த பாக்கியத்தை நீர் கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் இந்த மாயையான உலகத்தில் நாங்கள் வாழும்போது தேவனே எங்களை உருவாக்கிய அந்த தேவனை தேடுத மக்களாக இருக்கு நீர் எங்களுக்கு கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனை துதிக்கிறதும் தேவனை ஆராதித்தது தேவனை புகழ்ந்ததை குறித்து இன்னைக்கு தியானிக்க நீர் எங்களுக்கு கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய ஞானத்தால் எங்களை நிரப்பு. எல்லாரும் விசுவாசத்தோட ஜெபிக்கட்டும். ஆண்டவரே, இந்த நேரத்தில் எங்களை உம்முடைய ஞானத்தால், உம்முடைய அறிவினால், உம்முடைய ஐஸ்வர்யத்தினால் எங்களை நிரப்பு. இந்த உலகம் கொடுக்கிற ஐஸ்வர்யம் அல்ல, பரத்திலிருந்து வருது அதே ஐஸ்வர்யம் எங்களுக்கு உருவாக நீர் கிருப செய்யும். இந்த நேரத்தில் எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். தேவனே, உம்முடைய கிருபையால் நீர் எங்களை வழி நடத்து. உம்முடைய வழியில் நாங்கள் நடக்க, உம்முடைய வழியில் நாங்கள் முன்னாடி கடந்து செல்ல நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். விசேஷமாக இந்த நேரத்தில் விஜுராஜுக்காக நிஷா சந்திரனுக்காக நாங்கள் விசேஷமாய் அந்த குடும்பத்தை நாங்கள் நினைவு கூறி ஜெபிக்கிறேன். இந்த மக்களை ஆயிரம் இரட்டி ஆசீர்வாதத்தால் தேசத்தில் பெருக செய்து வளர வைக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த மக்களுக்கு தேசத்தில் எல்லாவித நன்மைகளை கொண்டு நிரப்பட்டும். அதே மாதிரி இந்த ஊழியங்களை தாங்குத இதில் கடந்து வந்திருக்கிற ஓரோ மக்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இன்னைக்கு கடந்து வந்திருக்கிற எல்லா மக்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பிரியமுள்ள மக்களாய் இருக்க ஆண்டவரே நீர் என்னை உருவாக்கி இருக்கிறார். நீர் உமக்காக நாங்கள் பயன்படுத்த மக்களாய் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். விசேஷமாக எக்ஸாமுகள் எழுதுற மக்களுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். புத்தியால் ஞானத்தால் நிரப்பு, படிக்கிறதுக்கான கிருபைகளை கொடும், படிக்கிறதுக்கான மனதுகளை கொடும். ஆண்டவரே, இந்த மக்கள் நல்ல நிலையில் எக்ஸாமுகள் எழுதி உன்னதமான வெற்றிகள் எடுக்க கிருபை செய்யும். டெஸ்டுகள் எழுதுதான் அதேமே இந்த நாளுகள் வேலைகளுக்காக எதிர்பார்ப்போடு இருக்கிற மக்களுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நேரத்தில் தேமே கட்டிக்கப்பள்ளிலே அந்த மகளுக்காக ஜெனிக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். அந்த மகளுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை நீர் கட்டளையிடு. ஆண்டவரே, நல்ல ஒரு வேலை வாய்ப்பு உண்டாக தேசத்தில் ஆசீர்வாதத்தோடு இருக்கப்பட நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். அதே மாதிரி நாளை தினத்தில் வேலைகளுக்காக கடந்து செல்லுத ஓரோ மக்களுக்காக ஜெபிக்கிறேன். அந்த மக்கள் எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகள் உண்டாக, பிசினஸ்களில் ஆசீர்வாதம் உண்டாக, ஆண்டவரே போகிற இடங்களில் எல்லாம் வெற்றி உண்டாக நீர் கிருபை செய்யும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவரே, வியாதியோடு பலவீனதையோடு யாராவது இருக்கிறதா அந்த மக்களை நீர் தொடும், ஒரு விடுதல் உண்டாக நீர் கிருபை செய்யும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமென்.